Hi friends, welcome to my Racshitha channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு முருங்கைக்கீரை போட்ட காரக்குழம்பு தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்யறதுன்னு வாங்க, அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். நான் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்திருக்கேன், ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி, அதோட தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கரைச்சி வடிகட்டி அதோட குழம்பு வீட்டில் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்த்து கரைச்சி வச்சுருக்கேன். இப்போது நம்ம எடுத்துருக்க தக்காளி வெங்காயத்தை இதோட போட்டு நல்லா கரைக்கணும். கருவேப்பிலை லாஸ்ட்டில் தான் சேர்க்கணும், அதனால் இப்போ இதை மட்டும் போட்டுக்கலாம். லாஸ்ட்டில் கொஞ்சம் வெங்காயம் வச்சுக்கோங்க, ஏன்னா அதை வச்சு தான் நம்ம தாளிப்பு கொடுப்போம். அதனால் கொஞ்சமாக வெங்காயம் நிறுத்திக்கோங்க, எல்லாத்தையும் போட்டுறாதீங்க. இப்போது இது எல்லாத்தையும் நல்லா கரைக்கணும். உங்களால் எந்த அளவுக்கு கரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு கரைச்சிக்கோங்க, அப்போ தான் அது டேஸ்ட் கொடுக்கும். நான் கரைச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். நான் நல்லா கரைச்சிட்டேன். உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு கரைச்சிக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இதோட நம்ம எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலை சேர்த்து இதையும் லைட்டாக, ஆனால் ரொம்ப கரைக்கக்கூடாது, லைட்டாக கரைச்சா போதும், கரைச்சிக்கோங்க. இப்போது தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஸ்டவ் பற்ற வச்சு அடுப்பில் வைக்கலாம். பாருங்கள், நான் ஸ்டவ் பற்ற வச்சு அடுப்பில் வச்சுட்டேன். இது கொதி வந்ததுக்கப்புறமா நல்லா காயணும். காஞ்சதுக்கப்புறம் எப்படி தாளிப்பு கொடுக்குறதுன்னு நான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சு வந்துட்டுருக்கு. இந்த தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வெந்து குழம்பு இன்னும் கொஞ்சம் நல்லா வற்றி வரணும். அதுக்குள்ளே நாம் முருங்கைக்கீரையை வதக்கிக்கலாம். பாருங்கள், நான் இந்த அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்து உருவி வச்சுருக்கேன். இப்போது இதை ஒரு கடாய் வச்சு வதக்கிக்கலாம் வாங்க. பாருங்க, நான் ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சு அதில் தேவையான அளவுக்கு முருங்கைக்கீரை வறுக்க தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க முருங்கைக்கீரையை சேர்த்து வதக்க வேண்டியது தான். நல்லா வதக்கிக்கணும், முருங்கைக்கீரை வேகணும். அப்படியே நம்ம சேர்த்தோம்னா வேகாமல் குழம்பு வந்து கொஞ்சம் துவர்ப்பாக இருக்கும். நம்ம நல்லா வதக்கி தான் சேர்க்கணும். இப்போ பாருங்கள், கீரை நான் நல்லா வதக்கிட்டேன். இப்போ இதை நம்ம குழம்புல சேர்த்துடலாம். குழம்பு நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்க முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம்.
முருங்கைக்கீரை சேர்த்தாச்சு. ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குழம்பு நல்லா காயிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இதோடயே முட்டை அவிச்சு சேர்த்துக்கிட்டிங்கன்னா கடிச்சிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் அவிச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா காஞ்சிடுச்சு. நான் இறக்கிட்டேன். இப்போது ஸ்டவ் பற்ற வச்சு அதில் கடாய் வச்சுக்கலாம், தாளிப்பு கொடுக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதோடு நம்ம வச்சுருக்க கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடித்ததும் இந்த அளவுக்கு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வந்துச்சு. இப்போது இந்த டைமில் நம்ம தாளிச்சிக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளான முருங்கைக்கீரை காரக்குழம்பு ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.